இனி ட்ரெயினில் ஏடிஎம் மிஷினா? ரோட்டில் ஏடிஎம் மிஷின் கேள்விப்பட்டிருக்கோம், பேங்க்ல ஏடிஎம் மிஷினை பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம இனி ட்ரெயினில் ஏடிஎம் மிஷினை பார்க்க போகிறோம். அதை எப்படி நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அப்டேட் ஆகும். நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க ரொம்பவே அப்டேட் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியன் ரயில்வேஸ் ஒரு டிசைட் பண்ணியிருக்காங்க அண்ட் இனிஷியேட்டும் பண்ணியிருக்காங்க. For the first time man made C S M T Panchwati Express in மகாராஷ்டிராவில் ATM மிஷினை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம ரயில்வே மினிஸ்டரான அஸ்வினி வைஷ்ணவ் ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ட்ரையல் தாங்க. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்துட்டு தான் இந்த ப்ராஜெக்டை கண்டினியூ ஆகுமா இல்லை கேன்சல் ஆகுமான்னு நமக்கு தெரிய வரும். இனி எந்த இஷ்யூ இல்லைங்க. அமௌண்ட் நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் த்ரீ டைம்ஸ்க்கு மேலே வித்ட்ரா பண்ணீங்கன்னா நைன்டீன் ருபீஸ் சார்ஜஸ்ங்க. அதை மறந்துடாதீங்க. இதை பற்றின சஜஷன்ஸ் என்னென்னா, நல்ல இனிஷியேட்டிவ் தாங்க. ஆனால் மக்கள்கிட்ட இருந்து ஒரு சஜஷன் இருக்குது. அது என்னென்னா, ட்ரெயினோட ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டல்ஸ் ஆன் வீல் செட்டப் வந்துச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எமர்ஜென்சி டைமில். லோக்கல் ட்ரெயினில் இல்லைனா கூட பரவாயில்லைங்க, லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயினில் இந்த செட்டப் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இன்னும் என்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.